ஸோ இந்த ராசியில் பிறந்தவங்க வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, கோவிலுக்கு போகணும். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் அது ஃபிசிக்கலாக மென்டலாக நீங்கள் இந்த மெடிடேஷன் பண்ணுறது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் சயின்டிஃபிக்காக யோசிக்கணும், சரிங்களா? ஸோ இப்போது இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவருக்கு வந்து சதுர்த்த பாவத்தில் ராகு இருக்கிறதுனால கண்டிப்பாக இது டொமெஸ்டிக் ஹாப்பினஸ். எப்படின்னா இந்த வீட்டில் இருக்கிறவருக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை, பிரச்சனை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்ற வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கோர்ட் விஷயமாக நீங்கள் கேஸ் போடுற ஒரு சான்சஸ் அதிகமாக இருக்குது. லீகல் டிஸ்பியூட்ஸ் வரலாம். அதுக்கப்புறம் வந்து இது வீடு வாங்குறதுக்கு, ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறது அவ்வளோ நல்லது கிடையாது. கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ இது ரொம்ப நெகட்டிவான ஒரு டைமு. யார் யார் இதை வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ, யோசிச்சுட்டு இருக்கீங்களோ, இது எல்லாமே நெகட்டிவான டைம். கொஞ்சம்.